திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சூடான் தேசத்திலே ஒரு பக்கம் உள்நாட்டு போர் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையிலே அங்கு நிலவி வருகிற கனமழை இன்னும் பலவிதமான பாதிப்புகளினாலே காலரா தொற்று அதிகரித்து இதுவரையிலும் ரெண்டாயிரத்தி நானூறு பேர் அதற்கு பலியாகி இருக்கிறார்கள் என்றும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. சூடான் தேசத்திலே நிலவி வருகிற அசாதாரண சூழ்நிலையிலே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அங்குள்ள சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே உள்நாட்டு போர் நிமித்தமாக அங்கிருந்து மில்லியன் கணக்கான மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அதே நேரத்தில் அவர்கள் முகாம்களை நோக்கி கடந்து சென்று தாபரத்தை தேடிக்கொண்டிருக்கிற அதே நிலையிலே மக்கள் இன்னொரு பக்கத்திலே காலரா தொற்றுவினால் பாதித்து பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் இதுவரையும் பலியாகி இருக்கிறார்களாம். அது மட்டுமல்ல, ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஆகஸ்ட் பதினோராம் தேதி எடுத்த அந்த கணக்கு நிலவரப்படி அங்குள்ள சுகாதார அமைச்சகம் இதை அறிவித்திருக்கிறது. இந்த சூடான் தேசத்தில் நிலவி வருகிற இந்த இயற்கை சீற்றத்தினால் உண்டாகிற பாதிப்பு ஒரு பக்கம், உள்நாட்டு போர் இன்னொரு பக்கம், மற்றொரு பக்கத்திலே காலராவினாலே உண்டாயிருக்கிற பாதிப்பு இது குறைக்கப்பட்டு சூடான் தேசத்து ஜனங்களை கர்த்தர் மனமிறங்கி ஒரு இயல்பான சூழ்நிலைக்கு அந்த பகுதி மக்கள் திரும்ப, காலராவினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் சுகமடைய கர்த்தர் மனமிறங்கி அதனால் உண்டாகிற உயிரிழப்புகள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட இப்பொழுதும் சூடான் தேசத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சூடான் தேசத்திலே அதிகரித்து வருகிற ஆண்டவரே காலரா உயிரிழப்புகளுக்காக நாங்கள் பாரத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இதுவரையிலும் ரெண்டாயிரத்தி நானூறு பேர் இந்த காலரா தொற்றுவினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், ஆண்டவரே ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அங்குள்ள சுகாதார அமைச்சகத்திலிருந்து வெளியிட்டிருக்கிற அந்த அறிக்கையை நாங்கள் அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தேவரீர் தாமே மனமிறங்கி ஆண்டவரே இந்த காலரா தொற்று அதனுடைய தாக்கம் முற்றிலும் ஆண்டவர் இந்த சூடான் தேசத்தை விட்டு அகன்று போக நிலவி வருகிற ஆண்டவரே இயற்கையினால் உண்டாகிற அந்த கனமழை என்கிற சேதாரம் ஆண்டவரே மாறி இயற்கையிலே உண்டாகிற அந்த சீற்றத்திற்கும் தேசம் விலக்கி பாதுகாக்கப்பட, நடந்து கொண்டிருக்கிற உள்நாட்டு கலவரம் போர் நிறுத்தப்பட ஆண்டவரே, மருத்துவமனையிலே ஆண்டவரே தகப்பனே அப்பா சுகாதார மையங்களிலே ஆண்டவரே நிரம்பி வழிகிற ஆண்டவரே ஜனங்களுடைய இந்த பாதிப்பு குறைக்கப்பட, ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஆண்டவரே இதனால் உண்டாகிற உயிரிழப்பு தடுக்கப்பட, காலரா தொற்றினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொரு மீதும் கர்த்தருடைய இரக்கத்தின் கரம் நீட்டப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த உள்நாட்டு போரும் நிறுத்தப்படட்டும். சூழ்நிலையை ஆண்டவரே சமாதானமான ஒரு சூழ்நிலையா மாற்றி கொடுங்கப்பா. தட்ப வெட்ப நிலையை மாற்றி கொடுங்க. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி ஆண்டவரே என் முகத்தை நோக்கி பார்த்து என்னை தேடினால் நான் தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, சேமத்தை கொடுப்பீராக சூடான் தேசத்திற்கு என்று பாரத்தோடு ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.